Om Namah Shivaaya. அனைவருக்கும் வணக்கம். போன எபிசோட்ல நம்ம பிரம்மதேவர் வாங்கிய சாபத்தை பத்தி பார்த்தோம். இப்போ அதனை தொடர்ந்து பார்ப்போம். பிரம்மதேவர் தான் செஞ்ச தப்பை உணர்ந்து சிவன்கிட்ட எனது மன்னிப்பு கேட்குறாரு. உடனே சிவனும் பிரம்மதேவரை மன்னிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனை நோக்கி எனது வணங்குறாங்க. சிவன் உடனே பிரம்மதேவரை பார்த்து, நீ வந்து படைக்கும் தெய்வமாகவும் விஷ்ணுவை பார்த்து காக்கும் தெய்வமாகவும் இருக்குமாறு எனது அருள் செஞ்சுறாரு. அதுக்கப்புறம் திருமால், அதாவது விஷ்ணு வந்து சிவன்கிட்ட கேட்குறாரு, பிரபஞ்ச உபதேசம் வழங்குமாறு கேட்குறாரு. உடனே சிவன் வந்து திருமாலுக்கு வந்து பிரபஞ்ச உபதேசம் வழங்குறாரு. அப்படி சிவன் பிரபஞ்ச உபதேசம் வழங்கும் போதே விஷ்ணு வந்து மந்திரத்தையும் அதை கடைபிடிக்கும் வழிமுறைகளும் என்னது உணர்கிறாரு. இதுக்கப்புறம் தான் பெற்ற உபதேசத்தை பிரம்மதேவர்களுக்கு சிவன்கிட்ட இருந்து எப்படி கத்துக்கிட்டாரோ அதே வழியில வந்து பிரம்மதேவருக்கு இருந்து சொல்லி கொடுக்குறாரு. அப்படி அவர் சொல்லி கொடுக்கும் போதே சிவன் வந்து பிரம்மதேவருக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. சிவன் காட்சி கொடுத்ததும் பிரம்மதேவர் வந்து சிவன்கிட்ட, உலக மக்கள் எல்லாம் நல்வழியில சென்று மோட்சம் அடைவதற்கான வழி என்ன சொல்லி கூ சொல்லுங்க அப்படி சொல்லி பிரம்மதேவர் கேட்கிறாரு. உடனே சிவனை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்ன அப்படின்னா, ஆதியும் அந்தமும் இல்லாத லிங்கத்தை வழிபட்டால் வாழும் வாழ்க்கையில் எது உண்மையான அன்பு, எதில் எல்லா வகையான நிம்மதிகள் உள்ளன என்பதை அறிந்து உன்னத நிலையான மோட்சத்தை அடைவார்கள் சொல்லி இருந்து சிவன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பிரம்மர் வந்து தன் தொழிலான படைப்பு தொழிலை படைச்சிட்டு இருக்காரு. அப்போ வந்து உயிர்களுக்கு தேவையான உயிர் வாயுவை அளிக்குமாறு எனது விஷ்ணுட்ட கேட்குறாரு. உடனே விஷ்ணுவும் உயிர் வாயுவை வந்து இதை அளிக்கிறாரு. அதுக்கப்புறம் உயிர்கள் வாழ தேவையான பிரபஞ்சத்தையும் அண்டத்தையும் எனது விஷ்ணு வந்து படைக்கிறாரு. விஷ்ணு அதாவது திருமால் படைச்ச நிலப்பரப்புல வந்து திருமால் அருளிய உயிர்கள் வந்து எனது வாழ தொடங்கின. பிரம்மதேவர் வந்து பிறப்பு தொழிலை தொடங்கினார். அவர்களுக்கு உதவும் வகையில வந்து எனது பிள்ளைகளை உண்டாக்கினார். ஆனா அந்த பிள்ளைகளால எந்த பிரயோஜனமும் இல்லை. இதனால வந்து பிரம்மதேவர் வந்து ரொம்ப கவலையுற்று இருந்தார்.
உடனே சிவன் தோன்றி பிரம்மா கிட்ட சொல்றாரு, உன் கவலைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் அப்படி சொல்லிட்டு மறைஞ்சிறாரு. அவரு சொன்ன மாதிரியே பத்து பிரஜாதிபதிகளை எனது படைக்கிறாரு. இந்த பிரஜாதிபதிகள் யார் அப்படின்னா, படைப்பு தொழில்களுக்காக பிரம்மாவிற்கு உதவி செய்யும் வகையில.
படைக்கப்பட்டவங்க தான் இந்த பிரஜாதிபதிங்க. இதுக்கப்புறம் சப்த ரிஷிகளை தோற்றுவிக்கின்றாங்க. அதனை தொடர்ந்து உயிரினங்களையும் மானிடர்களையும் படைக்கிறாங்க. ரிஷிகளின் தோற்றத்திற்கு பின் அவர்களால் இந்த தேவர்களும் அசுரர்களும் எனது உருவாக்கப்பட்டன. இதுதாங்க இந்த உலகத்துல உயிரினங்கள் தோன்றுவதற்கான காரணம். இனி நெக்ஸ்ட் வீடியோல சதிதேவிங்கிறது யாரு அப்படிங்கிறத பார்ப்போம்.